மிஸ்ஸுக்கு மெடல் வாங்கினது பெருமையாக இருக்கோ என்னமோ தெ தெரியல. ஆனால் மிஸ்ஸு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
அப்புறம் மிஸ்ஸு மாதிரிக்கு நல்லா படித்து இப்போ காலேஜ்லாம் நல்லா இங்கிலீஷ் படித்து அப்படி வரணும்னு ஒரு ஆசை எனக்கு.
எந்த ஒரு எக்ஸாம்னாலும் first mark second mark gift கொடுப்பாங்க. நான் நிறைய தடவை மிஸ்ஸை வாங்கியிருக்கேன். மிஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆங்கில பாடமா என வெறுத்த மாணவர்களை தற்போது பிடித்த பாடம் ஆங்கிலம் என்ற நிலைக்கு மாற்றியுள்ளார் புளியங்குடி அரசு பள்ளி ஆங்கில ஆசிரியர். பள்ளிக்கல்வித்துறை சார்பில் இந்த ஆண்டிற்கான ஆசிரியர் தின விழா சென்னையில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இதில் முன்னூத்தி எண்பத்தி ஆறு ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் புளியங்குடி பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆங்கில பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றார் கலைச்செல்வி. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கிய ஆசிரியர் பயணம் தற்போது பதினெட்டு ஆண்டுகளை கடந்துள்ளது. திருப்பூர், விழுப்புரம், திருநெல்வேலி போன்ற பல்வேறு மாவட்டங்களில் பணிபுரிந்து தற்போது தென்காசி மாவட்டத்தில் ஆங்கில பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றி வருகின்றார் கலைச்செல்வி. ஆங்கில பாடம் என்றாலே வெறுக்கும் மாணவர்கள் மத்தியில் ஆங்கில பாடத்தை பொறுமையோடும் அன்போடும் கற்பித்தால் மட்டுமே அவர்களுக்கு எளிதில் புரியும் என்று நம்புகின்றார் ஆசிரியர் கலைச்செல்வி. தொடக்கத்தில் ஆங்கில பாடத்தின் மீது பெரிதும் ஆர்வம் காட்டாத மாணவிகள் தற்போது ஆங்கில பட்டப்படிப்பை தேர்ந்தெடுத்துள்ளது தனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார் ஆசிரியர் கலைச்செல்வி.
ஏற்கனவே இங்கிலீஷ் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து பிடிக்கலை, புரியலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் அவங்களுக்கு. அதில் நாமளும் வந்து கொஞ்சம் ஹார்ஷாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அவளுக்கு முதல்ல டீச்சரை பிடிக்கணும், அதுக்கடுத்து லாங்குவேஜை பிடிக்கணும், சப்ஜெக்டை பிடிக்கும். அதனால் வந்து அவங்களுக்கு அன்போடு சொல்லிக் கொடுப்பேன். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப கிராமத்து ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து நம்ம இங்கிலீஷ்லேயே நம்ம பேசுகிறோம், நம்ம கம்யூனிகேஷன் பண்ணும்போது என்ன டீச்சர் இப்படிலாம் பேசுகிறீங்க, எனக்கு புரியலை டீச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி தமிழில் சொல்லிக் கொடுத்து அவங்கள பாஸ் பண்ண வச்சு நல்ல ரிசல்ட்டு வந்து கொண்டு வர கொண்டு வந்துட்டுருக்கிறேன். ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னால் கூட ஒரு பையன் வந்து தமிழில் ஃபெயில் ஆகிட்டான், ஆனால் இங்கிலீஷில் பாஸ் பண்ணிட்டான். ஃபயர் சர்வீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறான். அப்புறம் என்ன நிறைய டிபார்ட்மெண்ட்டில் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. என்எஸ்எஸ்லாம் வந்து ப்ரோக்ராம் ஆஃபீஸராக இருந்தேன். அந்த ஸ்டூடெண்ட்ஸும் அப்போவும் அவங்க ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய மிங்கிளாக வாய்ப்பு கிடைச்சிது. நான் ஒரு நாள் திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் நான் பஸ்ஸு ஏறக்காக ஓடிட்டு இருக்கிறேன். அவன் திடீர்னு வந்து என்ன மறிச்சு நின்னான். மேம் என்ன தெரியுதா, நான் தான் வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான். நீ ஆடா அப்படின்னு சொன்னேன். சரி நல்லா படி அப்படின்னு சொன்னான். என்னுடைய அவார்டு அப்படிங்கிறது இறைவனுக்கும் என்னுடைய இனிய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தான் நான் சமர்ப்பணம் பண்ணுறேன், டெடிகேட் பண்ணுறேன்.
இப்போ டென்த்து வரைக்கும் எனக்கு இங்கிலீஷ்னாலே பிடிக்காது. மிஸ் எடுத்ததுக்கப்புறம் ஈஸியாக இருக்குது, நல்லா மார்க்கும் வாங்குறேன். மிஸ் வந்து எந்த ஒரு எக்ஸாம்னாலும் first mark second mark gift கொடுப்பாங்க. நான் நிறைய தடவை மிஸ்ஸை வாங்கியிருக்கேன். மிஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மிஸ் வந்து எரிஞ்சு எரிஞ்சு சொல்லுவாங்க. மிஸ் வந்து அன்பாக இருக்காங்க, அதனால பிடிக்கும். முன்ன வந்து எப்படியும் ஒரு அறுபது மேலே தான் எடுத்தேன். இப்போ ஒரு நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுறேன், அதனால பிடிக்கும்.
இங்கிலீஷ் வந்து நல்லா எடுப்பாங்க. அவங்க பேசும்போது அப்படியே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே பார்ப்பேன். அவங்க பேசுகிறது நல்லாயிருக்கும். எல்லாமே இங்கிலீஷில் பேசுவாங்க. ஆ நல்லா எடுப்பாங்க. எனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க ஃபோ மார்க் எடுத்ததுக்கு.
பென்னு கொடுத்தாங்க எனக்கு ஒரு.
மிஸ்ஸுக்கு மெடல் வாங்கினது பெருமையாக இருக்கோ என்னமோ தெ தெரியல. ஆனால் மிஸ்ஸு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. மிஸ்ஸு பா கிளாஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. கேர்ள்ஸ்னால் ஒரு தனியாக ஒரு இது மாதிரி இருக்கணும், ஆனால் நல்லா படிக்கணும், எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப தைரியமாக இருக்கணும். ஏன்னா பெண் குழந்தைங்க அடுத்தவங்க பார்த்து நம்மளை பார்த்து தப்பாக பேச பேச முடியாத அளவு இருக்கணும், நல்லா இருக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்லா படித்து அவங்கள மாதிரி அவங்கள விட ரொம்ப சிறப்பாக வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து முன்னாடியோட இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல. முன்னாடினா டஸ்ட்டு பாஸ் தான் ஆவேன். இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் நாற்பது அந்த மாதிரிக்கு ஆவேன். அப்புறம் மிஸ்ஸு மாதிரிக்கு நல்லா படித்து இப்போ காலேஜ்லாம் நல்லா இங்கிலீஷ் படித்து அப்படி வரணும்னு ஒரு ஆசை எனக்கு.
எனக்கு மிஸ்ஸு கிளாஸ் ரொம்ப பிடிக்கும். நல்லா கேரிங்காக எல்லாமே சொல்லுவாங்க. நல்லா படிக்கணும், நம்ம தான் படிக்கணும், அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ தெரிஞ்சு படிக்கணும் அப்படின்னு நிறையா சொல்லியிருக்காங்க.
நான் முன்னே இருந்த ஸ்கூலை விட இந்த ஸ்கூலில் கொஞ்சம் இங்கிலீஷ் நல்லா கற்று தராங்க. ரொம்ப பிடிக்கும் மிஸ்ஸு. லீடராக போட்டாங்க. நான் சொன்னேன் என்னால் முடியாது அப்படின்னு சொன்னேன். மிஸ்ஸு சொன்னாங்க, நீ அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது தான் நீ நினப்ப, நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோமே நம்மளும் அப்படி இருக்கணும் அப்படின்னு நீ நினப்ப அப்படின்னு சொன்னாங்க. மிஸ் இப்படி அவார்டெலாம் வாங்குறதுனால அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. யார் உன்னை எப்படிலாம் பேசுகிறாங்க, அவங்க முன்னாடி நீ நல்லா படித்து வரணும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. மிஸ் ரொம்ப பிடிக்கும்.
நியூஸ் எயிட்டீன் உள்ளூர் செய்திகளுக்காக தென்காசியிலிருந்து சுபகோமதி.